Telugu திரை உலகில் கொடிகட்டி பறக்கும் முன்னணி நடிகர்களில் ஒருவர் நடிகர் நாகர்ஜூனா. இவருக்கு சொந்தமாக ஹைதராபாத்தில் என் கன்வென்ஷன் சென்டர் என்ற பெயரில் அரங்கம் ஒன்று உள்ளது. திருமணம், பொதுக்கூட்டங்கள், விழாக்கள் மற்றும் முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு இந்த அரங்கம் வாடகைக்கு விடப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நில அபகரிப்பு செய்து இந்த அரங்கத்தை நாகர்ஜூனா கட்டியிருப்பதாக பிரபல அறக்கட்டளையின் தலைவர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் பல நூறு கோடிகள் மதிப்பிலான மூன்று புள்ளி முப்பது ஏக்கர் நிலத்தில் விதிகளை மீறி நாகர்ஜூனா அரங்கத்தை கட்டி இருப்பதாகவும், நீர்நிலை மற்றும் பொது இடத்தை ஆக்கிரமித்து கட்டிடத்தை அமைத்து இதன் மூலம் கோடிக்கணக்கில் வருமானம் பார்த்திருப்பதாகவும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பு நிலத்தின் மூலம் சம்பாதித்த பணத்தை மீட்டு அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரை ஏற்று நாகர்ஜூனா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தான் எந்த நிலத்தையும் ஆக்கிரமிப்பு செய்யவில்லை என்று நாகர்ஜூனா தரப்பில் கூறப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி உள்ளது.